சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று கிளிநொச்சியில் வந்து டிசிசி கூட்டம் இடம்பெற்றது, அபிவிருத்தி குழு கூட்டம். இந்த கூட்டம் சம்பந்தமாக சமூக வலைத்தளங்களில் வீடியோக்கள் அமளி துமளியாக பரப்பப்பட்டு வருகின்றன. அதாவது ஒரு அபிவிருத்தி சம்பந்தமாக அங்கே கதைக்கின்ற பொழுது ஸ்ரீதரன் ஐயா எழும்பி இளங்குமரன் அவர்களை வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த வீடியோ இப்போ பரபரப்பாக பா பார்க்கப்படுகிறது. அந்த வீடியோ வந்து இதில் இணைச்சு விடுறேன். வீடியோ பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறமாக பேசுவோம்.
இல்ல, அப்படின்னா கதைக்கிறேன்னா நீங்க விட கதைக்கிறதுக்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் தரணும். நீங்க எல்லாம் கதைக்க போறீங்கன்னா நாங்க போறோம். நீங்க கதைங்க, நீங்க முடிவு எடுங்க. பிரச்சனைக்குரிய விடயத்தை தான் பேசணும். காணி வெளி காட்டால் காணியை வெளி காட்டு.
அதான் சரியான
அறிவுபூர்வமா பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கணும் என்றால் சும்மா கஞ்சா பேசி கதைச்சு
சரி.
இல்ல, இவ்வளவு நாளுக்கு இருந்து சாதிச்சது தெரியும் எங்களுக்கு.
காணிக்கு நீங்க கதைங்க. சம்பந்தப்பட்ட விடயம் சார்பாக மட்டும்தான் நீங்க கலந்துரையாடணும். இந்த காணி குடியிருக்கிற காணிங்க நீங்க முதலீட்டாளர் வார வெளிநாட்டுல இருந்து வாரதுக்காக கொடுக்கணும் இல்லை. அதுக்கு நீங்க வேற இடங்களை தெரிவு செய்யும். குடியிருக்கிற காணியை குடியிருக்கிற மக்களை கொடுங்க முதலா.
வடமாகாணத்துலதான் இப்படியே பச்சை காடா வச்சிருக்காரு.
ஐயா, நீங்க முதலா பிரதேச ஒருங்கிணைப்பு அவட அவட பிரதேச ஒருங்கிணைப்பு கூட விடுங்க. கூட விட்டு கூட அதை செய்யுங்க. நீங்க
நூறு அவர் கேட்கிறார், ஏற்றுமதி செய்கிறதுக்கு தான் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறதுக்கு இடம் தீர்மானிக்கிறேன்.
நீங்க கதைக்கிறதுக்கு மட்டும்தான் அது நீங்க கட்சி பண்ணி பாடணும். மண்ணாங்கடி உங்களுக்கு அரசாங்கம், நீங்க அரசாங்கம் தானே.
கூட்டத்துல போடுங்கோ, அங்க இருக்கிற பிரதேச மக்களை ஏற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் அதை செய்யலாம்.
ஒன்றுக்கு தானே
அதை விட்டு பிரதேச செயலரும் இருந்தார்.
இல்ல, ஒன்றுக்கு தானே. இதுல வந்து யார் எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிச்ச எதிர்ப்பு தெரிவிச்சது ஒரு ஆள் யாரு கயந்திரகுமார் சொன்னார். சரி, எதிர்ப்பு. நாங்கள் இங்க வந்து இதுல அனுமதியை கேட்டிருக்கிறோம். நம்ம ஒதுக்கி கொண்டிருப்போம் இருந்தா அங்கே இருந்த எல்லா சிக்காணியும் எவ்வளவு தனியார் பிடிச்சு வச்சிருக்க மாட்டோம், ஆராய வேண்டிய தேவை இருக்குது. வடமாகாணத்துலதான் இப்படியே பச்சை காடா வச்சிருக்கிறது. அப்ப நாங்கள் நினைக்கிறோம் இவ்வாறான அவர் சொல்ற ஆயிரம் ஏக்கர்ல பயிரிடணும் மாங்கண்டு ஏற்றுமதிக்கு. அப்ப தாங்களால நூறு ஏக்கர் செய்கிறோம், நூறு ஏக்கர் செய்கிறோம். அதை விட அந்த பிரதேசம் ஃபுல்லாக மாம்ப மாம்பழத்துக்கான ஏற்றுமதியை நாங்கள் உருவாக்குவோம் என்று எனக்கு நான் நினைச்சிருந்தேன் இந்த இடத்துல அவர் வந்திருப்பாரு.
உங்களோட பிரதேச சபையில நீங்க கொடுக்குறீங்களா இல்லையா, பிரதேசத்துக்கு அபிவிருத்தி வேணுமா வேண்டாமா தான் தீர்மானிக்கிறது அது உங்களோட பொறுப்பு, சரியா? ஆனா இந்த திட்டம்ங்கிறது நல்ல திட்டம், அதுல எந்த விவாதமும் இல்லை. இப்ப நம்ம நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணி கொடுத்தானே இருக்கோம். பழையில பழையில எல்லாம் நல்லா செய்யறாங்க தானே. அவங்களுக்கெல்லாம் கொடுக்கும் பொழுது நாங்க யாரும் சொல்லலையே எங்களோட ஆக்களுக்கு காணி கொடுக்கணும் வைக்கணும்னு. இப்ப எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் இருங்களேன். இப்ப எடுத்துக்கொண்டா இந்த காணி வந்து கொடுக்க போற இடம் வந்து ஏற்கனவே அந்த தென்னை பயிர் செய்கைக்கு ஒதுக்கப்பட்ட காணியில ஒரு பகுதி, அது தென்னத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்க காணி.
ஓகே எனக்கு பிரச்சனை இல்லை. ஏனென்றா பிரதேச அபிவிருத்தி கூட்டு கூட்டத்திலே அங்கத்தே பிரதேச மக்கள் இருந்தவ, அமைப்புகள் இருந்தவ, எல்லாரும் சேர்ந்துதான் இருந்தவ.
சரி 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 right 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 சரி சரி இப்ப நான் சொல்றேன்.
அதுல அனுமதி வந்தா நான் ஓகே.
சரி, ஒன்று
ஐயா கதைக்க விடுங்க எங்களை.
வரவேறுங்க.
பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்துல போட்டுட்டு தீர்மானிங்க, எனக்கு பிரச்சனை இல்லை.
நீங்க நாங்கள் இப்படியே இங்க காடும் பட்டையா தான் வச்சிருக்கிறீங்க. அவர் சொல்ற புத்தளத்துல வந்து இளநி ஃபேக்டரி போடுற அதுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துட்டாங்களா அங்க? சரி, நாங்கள் இப்படியே இருந்து அவர் வந்து இதை எக்ஸ்போர்ட் பண்ணி நாலு வருஷத்துல வெளிநாட்டு நிறுவனத்துக்கு மாம்பழம் ஏற்றுமதி செய்வோம். அந்த பிரதேசம் ஃபுல்லாயே மாந்தோட்டம் ஆக்குறன்ற. அப்ப நாங்கள் ஒன்று சொல்லணும், அதையெல்லாம் உத்தரவா நீங்க நீ நான் கோபப்படல.
ஹானரபிள் எம்பி, நீங்க கோவப்படாதீங்க சரியா?
இப்படியான அபிவிருத்திய தமிழ் மக்கள் இல்ல இல்ல நான் என்னது கோபப்படுறேன்?
நீங்க கோவப்படாதீங்க.
இப்படியே
நீங்க பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்துல போடுங்க, போட்டுட்டு கொடுப்போம்.
உங்களை இல்ல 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 இல்ல
நீங்கள் இப்படி கள்ள மண் அங்க காணியில கூட கள்ள மண் ஏற்றப்பட தெரியுமா?
நீங்க
இப்படியான அபிவிருத்தி வந்தா இந்த கள்ள மண் ஏற்றலாம் போகும். அதுக்கு முன் பாருங்க.
நாங்கள்
இப்படியான அபிவிருத்தியில கொடுக்கும் பட்சத்துல இவ்வாறான பிரச்சனைகள் பெருசா தீரும்.
நாங்கள் அபிவிருத்தியை தடுக்கல,
அல்லது என்ன வெறும் காணியா இருக்கும், இரவில வாழ்ந்துட்டு போவாங்க.
நாங்கள் அபிவிருத்தியை தடுக்கல.
அப்ப
இந்த கவதாரி அபிவிருத்தி முதலீட்டாளர்கள் வரவேற்கிறோம்.
இல்ல ஒன்றுக்கு தானே முதலீட்டாளர்களுக்காக வச்சு கலந்து ஆலோசிப்பா போகட்டும்.
நீங்கள் அங்க அங்க பிரதேசத்துல கதைச்சு நீங்க முடிவு எடுத்துட்டு வாங்க.
இல்ல இல்ல கொஞ்சம் இருங்களேன்.
ஓ
அது
நூற்றி இருபது ஏக்கர், அதில் இருபது ஏக்கர் ஏற்கனவே பயன்பாட்டுக்கு உட்பட்டு அது மைதானம் அதுகளுக்கு இது இது இந்த மேலதிகமான நூறு ஏக்கர் தற்போது இருக்கு. ஆனால் இதில் ஒரு சின்ன சர்ச்சை ஒன்று எங்களுக்கு கடந்த காலங்களில் இருந்ததுன்னா, இது இந்த எல்ஆர்சி காணி J E D B and Janata Estate Development Board வழங்கப்பட்டது என்றும், பிறகு சிலோ பிளான்டேஷன் என்று சொல்லி அவர்களுக்கு வழங்கப்பட்ட.
அதான் கதைக்க வேணாமா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல அப்படின்னா கதைக்கிறேன்னா நீங்க விடணும். கதைக்கிறதுல எங்களுக்கு சந்தர்ப்பம் தரணும். நீங்க எல்லாம் கதைக்க போறீங்கன்னா நாங்க போறோம். நீங்க கதைங்க, நீங்க முடிவு எடுங்க. கிளிநொச்சி மாவட்டத்துல மட்டுமே கிட்டத்தட்ட நாலாயிரம் பேரு காணி இல்லை. யாழ்ப்பாணத்துல பதிமூவாயிரம் பேரு காணி இல்லை. குடியிருக்கிறது காணி கொடுக்கறதுல எத்தனை தடவை எழுதினது கேட்டது லிஸ்ட் எல்லாம் கொடுத்துருக்கு. அப்ப இந்த இந்த காணி குடியிருக்கிற காணியை நீங்க முதலீட்டாளர் வார வெளிநாட்டுல இருந்து வாரதுக்காக கொடுக்கணும் இல்லை. அதுக்கு நீங்க வேற இடங்களை தெரிவு செய்யுங்க. குடியிருக்கிற காணியை குடியிருக்கிற மக்களை கொடுங்க. முதலாவது காணி இல்லாத கொடுங்க. உங்கள்கிட்ட வந்து தனியாக கதைக்கணும் பேசணுங்கிறதுக்காக நீங்க தீர்மானிக்கல.
எங்கள்கிட்ட இல்ல, எங்கள்கிட்ட கசிப்பு கஞ்சாக்காரனை இப்படியான போட்டு நீங்க
ஐயா நீங்க முதலாவது பிரதேச ஒருங்கிணைப்பு அப்படா அப்படா வில்லேஜ் ஒருங்கிணைப்பு கூட விடுங்க, கூட விடுங்க, அதை செய்யுங்க. நீங்க நீங்க கதைக்கிறதுக்கு மட்டும்தான் அது நீங்க கசி பண்ணி பாடுங்க.
காரு கசிப்பு போட்டுட்டு இல்ல காரு கார் கசிப்பு போட்டிருக்கிறீங்க.
மண்ணாங்கடி உங்களுக்கு அரசாங்கம், நீங்க அரசாங்கம் தானே, நீங்க தானே பொது சக்திக்கு நிப்பாட்டுங்க.
ஒரு நாளைக்கு புடிச்சு பாருங்க, யாரண்டு யாரண்டு காட்டுறோம் உங்களுக்கு
நீங்க உடனே கதைக்கிறீங்க. நீங்க காட்டுங்க. நான் வந்து பார்க்க தெரியல நாங்கள் ஒரு வருஷமா.
கள்ள மண் ஏத்துறதாரு
ஆ நாங்கள் இப்ப ஒரு வருஷமா பார்க்கறோம் தானே உங்களை.
இதுல பொறுங்க, இதுல வந்து.
பிரச்சனைக்குரிய விடயத்தை தான் பேசணும். காணி பற்றி காட்ட காணியை பற்றி கதைக்க அறிவுபூர்வமா பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கணும்.
அதான் சரியா? இல்ல சரி சரி
இல்லைன்றால் சும்மா கஞ்சா பேர் சொல்றது காணி பிரச்சனையே கதை இல்லை.
இல்ல இவ்வளவு நாளை இருந்து சாதிச்சது தெரியும் எங்களுக்கு.
சம்பந்தப்பட்ட விடயம் சார்பாக மட்டும்தான் இதை கலந்துரையாடணும். சும்மா தேவையற்ற பிரச்சனைகளை கொண்டு வந்து திசை திருப்புற மந்திர நிலையில இருக்கக்கூடாது.
சரியா? இல்ல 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 Please please please.
Video பார்த்துருப்பீங்க. டிசிசி கூட்டத்தில் வந்து பல்வேறுபட்ட விதமான விஷயங்கள் இடம்பெறுவது வழமை. அந்த வகையில் இருப்பவன் இருக்க வேண்டிய இடத்துல இல்லாவிட்டால் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி பெரியோர்கள் சொல்லுவாங்க. இதைத்தான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவும் பல இடங்களில் சொல்லி வருகிறார்.
அதாவது ஒரு சபையில் சப நாகரிகம் இருக்கிறது, பொதுமக்கள் இருக்கிறார்கள், பார்வையாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் அப்படி என்றதை கேட்க வேண்டும், அவருடைய கருத்துக்களை கேட்க வேண்டும். அதுக்கப்புறம்தான் அரசாங்கமாக இருக்கிற நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க வேண்டும். இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது. இதை நீங்கள் அரசாங்க பணிகளில் இருப்பவர்கள் அல்லது பொது இடங்களில் பொது வெளிகளில் வே வேலை செய்பவர்களுக்கு இது தெரியும், சமூக சேவை செய்பவர்களுக்கெல்லாம் தெரியும். மக்களினுடைய கருத்துக்களை கேட்காமல் எங்களுடைய முடிவில் யாருமே எந்த விதமான முடிவுகளும் எடுக்க முடியாது. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிற நிறைய பேர் தெரியும். அந்த வகையில் இந்த கிளிநொச்சி அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ஏதோ ஒரு மாந்தோப்பு நடுவதற்காக எத்தனையோ ஏக்கர் காணிகள் கேட்கப்படுகின்றன. இந்த இடத்துல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் சொல்கிறார், தங்களிடம் வந்து இது சம்பந்தமாக வினாவிய விஷயம் சம்பந்தமாக எல்லாமே சொல்கிறாரு. தாங்கள் இந்த அபிவிருத்தி சம்பந்தமாக கதைக்கின்ற போது அது சம்பந்தமாக கதைக்காமல் தேவையில்லாத விடயங்களை கதைக்கிறார் அப்படி என்று சொல்லி பிரச்சனைகள் வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பார் சம்பந்தமாக அல்லது வந்து பார் எப்படி யார் கொண்டு வந்தது, கசிப்பு சாராயம் யார் கொண்டு வந்தது, கள்ளமண் யார் கொண்டு வந்தது, இது சம்பந்தமாக கதைக்கிற பொழுது நீங்கள் தானே அரசாங்கம், நீங்களே வந்து கண்டுபிடிக்க முடியும் தானே அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் கேட்கிறார். இந்த இடத்துல பொதுமக்களுடைய கருத்துக்களை கேட்க சொல்லி அங்கே வந்திருக்கின்ற அரசு அதிகாரிகள் சொல்கிறார்கள். பொதுமக்கள் ஓகே, அங்கே இருக்கின்ற சமூக செயற்பாட்டாளர்கள், சமூக ஆர்வலர்கள், அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் ஓம் என்று சொன்னால் நாங்கள் அந்த நிலத்தை தருவோம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட அதிகாரி ஒருவர் வந்து குறிப்பிடுகின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் இந்த இடத்துல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இருக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக ஆளும் அரசாக இருக்கின்ற இளங்குமரனோ அல்லது வந்து ஐயா சந்திரசேகரனோ அவர்களோ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயா ஒரு பிரச்சனை வருகின்ற போது நிச்சயமாக குரல் கொடுத்திருப்பாங்க, கருத்துக்களை கேட்டிருப்பாங்க, அவருக்கு ஆதரவாக அந்த இடத்துல வந்து பதில் சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து அவர் டிசிசி கூட்டங்களை போவதில்லை, அது மட்டும் இல்லாமல் டிசிசி கூட்டங்களை விடுத்து தான் விலகி இருக்க போவதால் தன்னுடைய கட்சியின் உறுப்பினர்கள் யாராவது வந்தால் அவர்கள் அங்கே வந்து கேள்விகள் கேட்க மாட்டார்கள், வந்துவிட்டு போவார்கள் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே சொன்ன விஷயம் நீங்கள் எல்லாருமே பார்த்ததான். இந்த நீங்கள் பார்த்த இந்த வீடியோவில் இப்படியே தொடர்கின்ற பட்சத்தில் இப்போ யார் மக்களுக்காக சேவை செய்கிறது அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி அங்கே வந்திருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்ல தவிசாளர்களோ நீங்களே ஒரு முடிவை எடுத்துகிட்டு வந்து நீங்களே ஒரு முடிவை சொல்கிறேன்னு சொன்னால் எதுக்கு இந்த டிசிசி கூட்டம், இவ்வளோ பொருளாதார செலவு, இவ்வளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற விஷயம் வந்து அங்கே சொல்லப்பட்டதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. உண்மையில் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தான். ஒரு மக்களினுடைய பணத்தில் தான் இந்த கூட்டத்தொடர் அபிவிருத்தி குழு கூட்டம் என்று சொல்லப்படுகின்ற பொழுது அங்கே வந்து அதுக்காக அந்த கூட்டத்தில் வந்து வந்திருக்கின்ற அவ்வளோ அரசாங்க உத்தியோகத்தர்களின் சம்பளம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மண்டபத்தினுடைய செலவு, மண்டபத்தில் வழங்கப்படுற சாப்பாடுகள் செலவு, அந்த ஒழுங்கமைப்பு செலவு, இப்படி எல்லா செலவுகளுமே மக்களுடைய காசு. அதை அது இன்னொரு அபிவிருத்திக்கு செயற்படுத்தக்கூடிய வகையில் பயன்படுத்தலாம். இப்படி ஒரு வருகின்ற பொழுது இந்த டிசிசி கூட்டங்கள், அபிவிருத்தி குழு கூட்டங்களில் பொதுவாக எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டு தான் ஒரு தீர்மானம் எடுக்க வேணும். ஆனால் குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் தொடர்ச்சியாக தன்னுடைய கருத்தை மற்றவர்கள் கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக க கருத்து தெரிவிப்பதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்க்க பார்த்துருப்பீங்க. உண்மையில வேதனைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னால், மக்களுடைய பிரச்சனைகளை மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே கதைக்க முடியவில்லை. அவர்கள் எல்லாருமே ஆளும் தரப்பாக இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் எல்லாருமே தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். அதனை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு நினைப்பில் அவர்கள் இந்த கருத்தை வந்து இதில் முன்வைக்கிறார்கள். உண்மையில வேதனைக்குரிய ஒரு விஷயம். இந்த வீடியோ உங்களோட பகிர்ந்து கொள்ளும். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை என்னோடு தாராளமாக பகிர்ந்து கொள்ளுங்க. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வந்து ஸ்ரீதரன் ஐயா கதைச்சது சரியா, இளங்குமரன் எம்பி கதைச்சது சரியா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோடு தெளிவாக பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.